அனைவருக்கும் வணக்கம். பிரம்மானந்தம் என்ற அனுபவம் எண்ணங்களுடன் ஆனதா, எண்ணங்கள் இன்றி அனுபவிக்கப்படுவது அந்த பிரம்மானந்தமா என்ற ஒரு கேள்வி வைக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரிக்கியான கொஸ்டின், புரிஞ்சுக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்றேன். புரியலன்னா டவுட்ஸ் கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எண்ணங்கள்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் அனுபவம், இந்த எண்ணத்துக்கும் அனுபவத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எண்ணமும் எண்ணத்துக்கு சம்மந்தமே இல்லாமலும் அனுபவம் இருக்கிறதுன்ற விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் திங் வந்து டீப் ஸ்லீப். டீப் ஸ்லீப்ல there is no thoughts, தாட்ஸே இல்லை. ஆனா we experience, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, அது நல்லாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. இந்த ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு எதை டினோட் பண்ணுது அப்படின்னு சொன்னா, தாட்டுக்கும் அனுபவத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறது டினோட் பண்ணுது. தாட்டே இல்லாம கூட அனுபவம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது டினோட் பண்ணுது. இப்ப இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவ்யக்த பரபிரம்மத்தின் பிரம்மானுபவம் என்பது அந்த டீப் ஸ்லீப்பை ஒற்றதாக இருக்க முடியும் என்று எனக்கு புரிகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மம் பிரம்மம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றோம், ஆத்மா அப்படின்னு சொல்றோம், the ultimate power அப்படின்னு சொல்றோம். இது எண்ணங்கள் இல்லாதிருக்கும் போதும் கூட ஆனந்தமாகவே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்பனை எதுவும் செய்யாத நிலையிலும் கூட ஆனந்தமாகவே இருக்கும். கல்பனையால் உலகமாக விரியாத நிலையிலும் கூட ஆனந்தமாகவே இருக்கும். அப்ப பிரம்மானந்தம் என்பது அவ்வியக்த நிலையில் இருக்கும்போது கூட அது பிரம்மானந்தமாகவே இருக்கின்றது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது, எண்ணம் என்பதே இல்லாதிருக்கும் நிலையிலும் அது ஆனந்தமாகவே இருக்கிறது. இதை அப்படியே ஒரு ஓரத்துல வச்சிருவோம். சரிப்பா, அப்புறம் என்ன அப்படின்னா, அந்த பிரம்மமே தன்னோடு தான் விளையாடி மகிழ்வதற்காக அல்லது தனது அன்பை தன்னோடு எக்ஸ்பிரஸ் செய்வதற்காக வெளிப்பட நினைக்கின்றது. ஒன்றாய் இருக்கின்ற அதுவே பலவாய் மாறி தன்னோடு தான் விளையாட நினைக்கின்றது. இப்படி இந்த விளையாட்டிற்கு கண்டிப்பாக எண்ணங்கள் அவசியப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வருது. சரியா? ஏன்னா கல்பனையால் இது உலகமாக விரிந்தது. அப்ப இந்த உலக தோற்றத்திற்கு அஸ்திவாரம் என்னன்னா கல்பனை தான். அப்ப இந்த உலக அனுபவத்திற்கு அஸ்திவாரம் என்னன்னா கல்பனை தான். கல்பனை இல்லைன்னா உலகமே இல்லை, உலகமே இல்லைன்னா உலக அனுபவமுமே இல்லை. அப்போ இந்த உலக அனுபவம் அல்லது மாயா அனுபவம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது முழுக்க முழுக்க அதற்கு பேஸ் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா எண்ணங்களாக இருக்கின்றது அப்படின்னு வருது. சரியா?
எண்ணங்களை அடிப்படையாக கொண்டு உலகம் விரிந்திருக்கின்றது. ஆனால் அந்த உலக அனுபவம் எண்ணங்கள் இன்றி எப்படி ஏற்பட முடியும்? எண்ணங்களால் தானே ஏற்பட முடியும் என்று தோன்றுகிறது. சரியா? ஒரு பக்கம் பார்த்துட்டோம் எண்ணம் இல்லாமலும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னொரு பக்கம் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, எண்ணத்தினால் தோன்றப்பட்ட இந்த உலக அனுபவம் என்பது எண்ணங்களால் தான் ஏற்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி வருது. பட் அதுல இன்னும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, எண்ணுதல் என்ற வேலையை செய்யும் போது அனுபவம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அனுபவித்துக் கொண்டிருக்கிறவனுக்கு எண்ணுதல் எங்கே இருக்கும்? அட் அ டைம்ல ரெண்டு வேலை நடக்காது அப்படிங்கிற இன்னொரு கான்செப்டை நீங்க கொண்டு வந்தீங்க. அந்த கான்செப்டை நான் எப்படிப்பா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, அது உண்மைதான். அந்த கான்செப்ட் என்னவோ உண்மைதான். அது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் வந்து இங்க இருந்து நான் ஒரு இடத்துக்கு நடந்து போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, நடந்து போக வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நினைத்த மாத்திரத்தில் அடுத்தடுத்து ஏற்கனவே நான் வந்து 100 தடவை பல தடவை ஒரு நடக்கிறது எனக்கு பயிற்சியான விஷயம், நடக்கிறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அப்போ இந்த நடத்தல் அப்படிங்கிறதுக்கு தேவையான தாட்ஸ் எனக்குள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே வருது. அது என்னை வந்து வழி நடத்திட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துருது. சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ள ஏற்கனவே எக்கச்சக்கமான பதிவுகள் இருக்கு. அந்த பதிவுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ தாட்டே இல்லாம அது எனக்கு வேலை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற பாயிண்ட் கொண்டு வந்தீங்க. அது வந்து என்னதுன்னா, கான்சியஸ் சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு பிரிவினையா பிரிச்சு, நமது ஏற்கனவே நமக்கு இல்லாத அனுபவங்களே கிடையாது. புல்லாகி பூண்டாகி பல்விருட்சமாகின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லா அனுபவங்களும் பெற்றவர்களாக இருக்கின்றோம். அப்ப அனைத்தும் நமது சப்கான்சியஸ்ல இருக்கு. அப்ப நம்ம கான்சியஸ்ல நினைச்சா போதும், அது ஆட்டோமேட்டிக்கா ஹெல்ப் பண்ணுது, நான் செயல்படுபவனாக இருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரியும் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணங்கள் இல்லாம உலக அனுபவம் இல்லதான், ஆனா அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காகவும் வரும் என்ற ஒரு உண்மை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எண்ணங்களை எஃபோர்ட் எடுத்து போட்டு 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 தான் அனுபவிக்கணும்ன்ற ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. அதெல்லாம் ஏற்கனவே உள்ள புதைஞ்சு கிடக்கு. நீங்க என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நினைச்சா போதும், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். இது ஞானிக்குன்னு நினைச்சிடக்கூடாது, அஞ்ஞானிக்கும் அதுதான். பின் லேடன்னு அமெரிக்காவை அடிக்கணும் அப்படின்னு அவனை திங்க் பண்ணா போதும், உள்ள இருந்து அறிவு மாதிரி கொட்டுது அவனுக்குள்ள. அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி தூக்கலாம், பிளைட்டை ஹைஜாக் பண்ணி 2 டவரையும் தூக்கிடலாம் அப்படின்னு அவனுடைய ஆழ் மனதிலிருந்து தானாகத்தான் அவனுக்கு உதயமாகின்றன. அவன் போட்டு மண்டையை பிச்சு கசக்கி அப்படி பண்றான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அவன் கசக்கி பிரிச்சதான் அவனா நினைச்சுக்க வேண்டிதான். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எந்திரத்தை தயாரிக்கும் போது நைட் அண்ட் டே திங்க் பண்ணேன். ராத்திரியில கனவுல கூட திங்க் பண்ணேன்.
இப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம்னு யோசிச்சேன். நான் அப்படி யோசிக்க யோசிக்க எனக்குள்ள இந்த ஐடியாஸ் வந்துகிட்டு இருந்ததுன்றது ஆட்டோமேட்டிக்கா தான் வந்துட்டு இருந்தது. ஆனா நான் நினைச்சுக்கிட்டேன், நான் யோசிச்சு நான் கொண்டு வர்றேன், நான் கொண்டு வர்றேன், கொண்டு வர்றேன். ஏன்னா நான் ரொம்ப யோசிச்சு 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 அந்த யோசனை நான் செய்வதன் விலையாக நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்னு நினைச்சுக்கிட்டேன். ஒரு இடத்துல நான் அமைதியாக உட்கார்ந்து இருக்கும் போதும் என்ன ஃபீல்ட்ல உட்கார்ந்து இருக்கிறேன், அவ்வளவுதான் போல, ஒண்ணும் இல்லை. இது வரைக்கும் நான் என்ன இதை எப்படி சாதிக்கிறதுன்ற ஒரு ஃபீலிங்ல தான் உட்கார்ந்துருக்கேன். இப்போ யோசனையை விட்டு விட்டாலும் எனக்குள்ளே என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை அப்படின்னு உட்கார்ந்துருக்கும் போது இன்னொரு ஐடியா பிளாஸ் ஆகுது அப்படின்னு தான் சொன்னோம். அப்ப மட்டும்தான் ஆட்டோமேட்டிக் ஐடியா வந்ததுன்னு இல்லை. இதுக்கு முன்னாடி நான் மீதி 99% மிஷினையும் ஆட்டோமேட்டிக்கா வந்த ஐடியால தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் கேடுங்கள் திறக்கப்படும், தட்டுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு I think Jesus சொன்னாருன்னு நினைக்கிறேன். அது மிகப்பெரிய உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அத்தனையும் உங்களுக்கு சப்கான்சியஸ்ல இருந்து அங்கேயே தரப்படுகிறது. இது ஞானிக்கு மட்டும் இல்லை, அஞ்ஞானிக்கும் அதேதான். ஃபர்ஸ்ட் இந்த எண்ணத்துக்கும் அனுபவத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உண்மை என்னவோ எண்ணிய எண்ணங்கள் உங்களுக்கு அனுபவமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க நினைக்க ஆரம்பிச்ச அடுத்த செகண்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஹெல்ப் பண்ணுது, அனுபவமாகுது. நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை நீங்க உலக அனுபவத்தை பெறும்போதும் கூட. ஏன்னா உலக அனுபவம் எண்ணங்களால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டதுனால அப்ப உலக அனுபவம் வந்து என்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நினைச்சுக்கிட்டு இருந்தா அனுபவமே கிடைக்காதுன்னு வேற இன்னொரு கான்செப்ட் இருக்கு. அப்ப நினைத்த அந்த எண்ணுகின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் ஆழ்மனதிலிருந்து எடுத்து கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுக்க இங்கே மேல் மனதம் அனுபவத்தை மட்டும் அனுபவிப்பதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் சொன்னது. எல்லாத்துக்குமே ஞானிக்கும் அதுதான், அஞ்ஞானிக்கும் அதுதான். பின்ன ஏன் அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறீங்க. தியானம் பண்றான் ஒருத்தன், எண்ணத்தை மனதை அழித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கின்றான் ஒருவன். ஞானிகள் எல்லாம் அதுக்குதான் போராடுறாங்க. மனமற்ற நிலையில் அனுபவிக்கப்படுகிறது தான் பேரானந்தம் என்று அழைக்கின்றார்களே, இதெல்லாம் பின்ன என்னதான் ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு அனுபவத்துக்கும் கான்சியஸ் மைண்ட்ல நீங்க கேட்டா அது கொடுத்துரும், அது கேட்டா அது கொடுத்துரும் அப்படின்னு சொன்னேன். பட் ஞானிகளுக்கு எல்லாமே ஆலிஸ்டேஸ் அப்படிங்கிறதுனால இருக்கிறதுனால கான்சியஸ் மைண்டை அவர்கள் பயன்படுத்துகின்ற நேரம் மிக மிக குறைவாக இருக்கிறது. இப்ப நம்ம வந்து ஒரு பிரவச்சனம் பண்ணணும் அல்லது யாராவது எல்லாருக்கும் வந்து இந்த ஞானத்தை சொல்லணும் அப்படின்னு அவர் நினைச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த கற்றுக்கொண்ட ஞானம் எல்லாம் அவருக்கு ஃப்ளோவா வரும், அவர் சொல்லிடுவார். ஆனா அந்த மாதிரி இவர் வந்து ஏதாவது நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து வெரி ரேரா தான் இருக்கும். அதுவும் யாராவது வந்து கேட்டுக்கொண்டா சரி சொல்லலாம் அப்படின்னு தோணும். தோணுனோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வரும். ஆசைகள் எதுவும் இல்லாததால், அனைத்தும் சுவை என்று இருப்பதால், இவருடைய கான்சியஸ் மைண்ட் ஃபுல்ஃபில்டா இருக்கிறதுனால எண்ணுகின்ற எண்ணங்கள் அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன அனுபவம் வருதோ அதை மட்டும் அனுபவிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. புதுசா வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு கான்சியஸ் கேட்டு அதை சப்கான்சியஸ் கொடுத்து அனுபவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் அவர் இல்லை. இப்ப அஞ்ஞானியும் வந்து கான்சியஸ் கேட்டதுதான் கேட்டா அது சப்கான்சியஸ் எடுத்து கொடுக்கும்ன்றதுனா கூட இவன் வந்து கான்சியஸ்ல ஆசைகள் அதிகமா இருக்கிறதுனால அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய கேட்கிறான். அது கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்கா தான் ஐடியா ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு அவனுக்குள்ள இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இவன் கேட்கறத நிப்பாட்ட மாட்டேங்கிறான். அப்ப கேட்கறத நிப்பாட்டாம கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உள்ள இருந்து அது அனுபவம் தர்றதுக்கு இவன் அனுபவிக்கிறதுக்கு இடம் நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்போ கான்சியஸ்ல இவன் எந்த அளவிற்கு அனுபவத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறானோ அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். கான்சியஸ்ல திங்கிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு சும்மா இருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதை அனுபவிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து கிரிக்கெட் ஆடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பேஸ்கெட் பால் ஆடலாமா, பேஸ்கெட் பால் ஆடணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே ஃபுட்பால் ஆடலாமா, ஃபுட்பால்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அதை ஆடலாமா? நீங்க ஏதாவது ஒண்ணு ஆடணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஆட்டத்துக்கு உண்டான எல்லா அனுபவங்களும் ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ் எடுத்து கொடுத்துரும். அந்த கற்பனையில அனுபவிச்சாலும் சரி, நேர்ல அனுபவிச்சாலும் சரி, நீ ஏன்னா ரெண்டும் ஒண்ணுதான். கற்பனை உலகம்ங்கிறது என்னமோ நிஜ உலகத்தை விட வேற நினைச்சிடாதீங்க. கற்பனை உலகத்திலயும் நீங்க தாட்டை போடுறீங்க, அது அனுபவத்தை கொடுக்குது. தாட்டை போடுறீங்க, அனுபவத்தை கொடுக்குது. அமெரிக்கா அப்படின்னு ஒரு தாட்டை போடுறோம், அப்படியே அமெரிக்கா அனுபவம் உனக்கு கையில கொடுக்குது. இப்படி நீங்க போட போட ஆட்டோமேட்டிக் எப்படி கான்சியஸ்ல தாட்டை போட போட சப்கான்சியஸ்ல இருந்து அனுபவத்தை கொடுக்குதோ அப்படித்தான் கற்பனை உலகமும் கூட. அப்ப நிஜ உலகக்கும் கற்பனை உலகக்கும் பெருசா டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. பட் எங்கதான் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள ஆலிஸ் ஸ்டேஸ்ல இருந்தீங்கன்னா, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருந்தீங்கன்னா, நீங்க கண்டென்டடா இருந்தீங்கன்னா, ஃபுல்ஃபில்டு மைண்ட்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க கான்சியஸ்ல ஏதோ ஒண்ணு கேட்பீங்க அப்படின்னு அனுபவிச்சுட்டே தான் இருப்பீங்க. அப்புறம் மறுபடியும் ஏதாவது கேட்கணும்னு தோணுனா கேட்பீங்க, மறுபடியும் அனுபவிச்சுட்டே தான் இருப்பீங்க. ஸோ அனுபவம் மிக அதிகமாக இருக்கும், திங்கிங் மிக மிக கம்மியாக இருக்கும். எதுக்கு? யாருக்கு? ஞானிக்கு. Even though both are one and the same, எண்ணத்துல அனுபவம் இல்லை, அனுபவத்துல எண்ணம் இல்லை என்பது அனைவருக்கும் பொதுவாக இருந்தாலும் இவன் நினைப்பது மிக குறைவாக இருக்கிறது, அனுபவிப்பது அதிகமாக இருக்கிறது. யாருக்கு? ஞானிக்கு. அஞ்ஞானிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அவன் நினைப்புக்கு அதிகமான டைம் கொடுக்கறதுனால அனுபவிக்கிறதுக்கு டைம் கம்மியாயிடுது. ஏன்னா லாட் ஆஃப் ஏக்கம், ஏகப்பட்ட ஆசைகள், ஏகப்பட்ட கன்ஃபியூசன், ஏகப்பட்ட, அப்ப திங்கிங்கே அதிகமான நேரம், அதை பண்ணிடணும், இதை பண்ணிடணும், அதை பண்ணிடணும், அதை பண்ணிடணும். When you keep on think, அத ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி கற்பனை அனுபவத்தை, கற்பனையிலேயே அதுதான் நடக்குது. கற்பனை உலகத்திலயும் சேம் தான் அப்படின்னு சொன்னோம்ல. இப்ப கற்பனை என்ன பண்ணணும்? அழகா வந்து ஏதோ ஒரு கற்பனையை பண்ணமா அனுபவிச்சோமான்னு இல்லாம ஒரு கற்பனையை பண்ணிட்டு இருக்கும் போதே டக்குன்னு இன்னொன்னுக்கு ஸ்விட்ச் ஆகுது, இன்னொன்னுக்கு ஸ்விட்ச் ஆகுது, ஸ்விட்ச் ஆகுது. அப்போ ஒரு முழுமையான அனுபவத்தை பெற முடியாமல் அவன் திங்கிங்லேயே வண்டி போயிடுது. அப்ப ஸ்ட்ரெஸ், டெப்ரெஷன் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொன்னா திங்கிங்லேயே வண்டி போகுதே தவிர எக்ஸ்பீரியன்ஸே வரல. அதனால அவன் மிகவும் கஷ்டத்திற்கு ஆளாகின்றான். இது number 1. Number 2, full and full likes and டிஸ்லைக்ஸோடையே thinking போறதுனால அனுபவத்திலையும் சுகதுக்கத்தோட தான் எக்ஸ்பீரியன்ஸ் வருமே தவிர ஆனந்தமா எக்ஸ்பீரியன்ஸ் வராது. இது ரெண்டாவது டிஃபரன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் என்ன? ஞானி கான்சியஸ் யூஸ் பண்றது மிக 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 குறைவு. அவன் யாருக்காவது வந்து கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சா பதில் தானா வரும். ஒரு பிரவச்சனை மாதிரி பண்ணணும், இல்லை யூடியூப்ல எல்லாருக்கும் ஞானம் சொல்லணும் அப்படின்னு யாருக்காவது தோணி அவன் உட்காந்து தோண 99% அவங்க வந்து மேக்சிமம் பிராப்த கர்மாவிலிருந்து வருகின்றதை அனுபவித்து போயிடும். நம்ம நீ புதுசா பண்ணி என்னத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கு? ஏன்னா அவங்க தான் கண்டென்டட் ஆயிட்டாங்களே, ஃபுல்ஃபில்ட் ஆயிட்டாங்களே. இப்போ எண்ணங்கள் அவங்களுக்கு மிக குறைவாகத்தான் வரும், வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் வந்து டே டு டே லைஃப்ல இருக்காங்க, ஆக்ஷன் பண்றாங்க, எதாவது பண்ணணும்னு அவங்களுக்கும் தோணுச்சுன்னா அவங்க பண்ணுவாங்க. லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம அவங்க என்ன வேணா பண்ணலாம், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. மேக்சிமம் பண்ண மாட்டாங்கன்னு நான் சொன்னேனே தவிர, அப்படியே அதை பண்ணணும்னு நினைச்சு ஏதாவது பண்ணாலும் அந்த ஒரு தாட்டை போட்டா அதை முழுசா அனுபவிப்பாங்களே தவிர, தாட்டை போட்டு அதை அனுபவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு தாட்டை போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஞானியினுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். அஞ்ஞானிக்கு என்ன சொல்லிட்டேன், அவன் தாட்ஸை வந்து ரிப்பீட்டடா ஒன்னுல நிக்கவே மாட்டான். ஒரு அனுபவம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு தாட்டுக்கு கொண்டு போயிட்டே இருப்பான். இப்படி வந்து போயிட்டே இருக்கிறதுனால அவர்கள் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்னு, இவனுடைய தாட்ல லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் சுத்தமா இருக்காது. இப்ப தாட்ல லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸே இல்லாததுனால அனுபவம் வந்து பியூர் ஆனந்த அனுபவமா இருக்கு. இங்க வந்து தாட் ஃபுல்லாவே லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ். அப்போ அந்த தாட் அனுபவத்துக்கு வரும்போது, லைக்ஸான தாட் அனுபவத்துக்கு வரும்போது சுகம், டிஸ்லைக்கான தாட் அனுபவத்துக்கு வரும்போது துக்கமும், இப்படி மாறி மாறி அவனுக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா லைக்ஸும் டிஸ்லைக்ஸும் பிரிக்க முடியாது. நீ லைக்ஸ்ல திங்க் பண்ண ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா டிஸ்லைக்ஸும் சேர்த்தே திங்க் பண்ணுவ. எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு லைக்ஸ்ல திங்க் பண்ணேன்னா ஒருவேளை வராம போச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்கா தோணிடுவோம்ல, சரியா? அப்ப ரெண்டு எண்ணங்கள் நீ ப்ரொடியூஸ் பண்ணுவ. ஒரு எண்ணத்தை சுகம் கொடுக்குற மாதிரி இருக்கும், இன்னொரு இடம் துக்கத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஞானி வந்து 1,00,000 ரூபாய் விழுந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் யோசிச்சா கூட, விழுந்தாலும் ஒண்ணுதான், அவனுக்கு விழலைனாலும் ஒண்ணுதான். அப்போ அவனுடைய தாட்ஸ் வந்து அனுபவத்தை எப்படி கொடுத்தாலும் அவனுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்க போகிறது. ஸோ இன் that way நீங்க டிஃபரன்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். சரி, இப்போ இந்த தியானம் பண்றாங்க, மனசை அழிச்சிடுன்னு சொல்றாங்களே, மனசை வந்து நிர்மூலப்படுத்துரு அப்படின்னு சொல்றாங்களே, மனமற்ற நிலையில் தான் பேரானந்தம்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்னதுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
ஃபுல்ஃபில்ட் ஆயிட்டீங்க, கண்டென்டட் ஆயிட்டீங்க, திருப்தன் ஆயிட்டீங்க, நடக்கிறதே பேரானந்தமா நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா புதிதாக எண்ணங்கள் எழுவதற்கான வழி இல்லை. அப்ப மனம் எங்க எதுக்காக இருக்கு? மனம் வந்து ஜஸ்ட் நடப்பதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, அல்லது மனதில் ஏற்படும் அனுபவங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருப்பவனாக நான் இருப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. புதுசா எண்ணங்கள் நான் தோற்றுவிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி. இது வரைக்கும் ஜென்ரலா நான் பேசிட்டேன். இது எல்லாருடைய அனுபவங்கள்ல இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இன்னொன்னு டெப்தா நேத்து அந்த பிரகிருதி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மனசு ஆட்டோமேட்டிக்கா தான் இயங்குது. ஆட்டோமேட்டிக்கா இயங்குகின்ற இந்த மனசை அழகா சாட்சியா இருந்து ரசித்துக் கொண்டிருப்பான் ஞானி. என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே தானாக தோன்றும், அவன் செய்வான், அதையும் ரசிப்பான். டோட்டலாவே அன்அட்டாச்சா சாட்சி சைதன்யமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா வேஷத்தையும் துண்டாக ஒதுங்கி நின்று பார்க்கின்றான். ஒவ்வொரு எண்ணமுமே ஒவ்வொரு வேஷமாக இருக்கின்றது. அந்த எண்ணத்தோட அந்த மனம் அனுபவிக்கிறது. ஒவ்வொரு மனமும் ஒவ்வொரு அனுபவத்தை பெறுகிறது. இந்த மனம் பெறுகின்ற எல்லா அனுபவத்தையும் அனுபவிப்பவனாகவும் அவன் இருக்கின்றான். அப்போ இவன் சிந்திக்கிறானா அப்படின்னு சொன்னா இவன் சிந்திப்பதில்லை. கான்சியஸ்ல அப்பப்ப சிந்திக்கிறது கூட இவன் சிந்திப்பதாக இவனுக்கு ஃபீல் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா வரக்கூடிய சிந்தனையும் தான் அல்ல. அப்ப எந்த சிந்தனையும் தான் அல்ல. அப்போ தான் அல்ல என்ற முழுமையான உணர்வோடு அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவனாக இருந்தால் அது உண்மையான ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் வந்து மனமற்ற நிலை. அது வந்து ஞானிகள் வந்து டோட்டலா மனதை கடந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. குணாதீத நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா குணங்கள் எட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக குணங்கள் அவர்களுக்கு இயங்குகின்றன. மனம் ஆட்டோமேட்டிக்கா தான் இயங்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். கான்சியஸ்ல ஒண்ணு போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ் வந்து உனக்கு அதை எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொன்னோம். இன்ஃபேக்ட் கான்சியஸ்ல போடுறது எடுத்து கொடுக்கறதுல இருந்து எல்லாமே தன்னிச்சையாக அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்க இவன் அனைத்தையும் சாட்சியாக அனுபவிப்பவனாக இருந்து கொண்டிருப்பான். இவனே ஜீவன் முக்தனாக இருப்பான் அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றபடி இது எல்லாமே உள்ள வந்து இப்போ ஒரு பிரவச்சனம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாரா, 4 பேர் திருத்தணும்னு நினைக்க மாட்டாரா, இது எல்லாமே அவன் பிராப்தத்துல இருந்தது அப்படின்னு சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அவன் பிராப்தத்துல வந்து யாரையும் திருத்தணும்னு அவசியம் இல்லை, அந்த ரோல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நடக்காது. அது என்ன பிராப்தம் பிராப்தம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒவ்வொரு ஜென்மம் எடுக்கும் போதும் என்னுடைய கர்மா மூட்டையில நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்துட்டு தான் வர்றேன்.
சரி, அதை வந்து பிராப்தம்ங்கிறாங்க. அதாவது இந்த ஜென்மத்துல எனக்கு எப்போ என்னென்ன நான் வந்து அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் பிராப்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா நான் எடுத்துட்டு தானே வந்திருக்கேன். ஸோ வந்ததை நான் பாட்டுக்கு வந்து அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மேபி நம்ம மௌலி மாதிரி அவதார புருஷர்கள் வேண்டுமானாலும் இந்த உலகத்தை திருத்த வேண்டி புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்தால் உண்டு. மற்றபடி நம்மள மாதிரி ஆட்கள் வந்து நம்ம பிராப்தத்தை கொண்டு வர்றது அது தானா நடக்கும். நடப்பதை அனுபவித்து சென்றாலே அதுவே பேரின்பமாக, அது பிரம்மானந்தமாக ஆகிவிட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க என்ன நினைக்கலாம், அது எப்படிப்பா எதுவுமே செய்யாம இருந்தா, எதுவுமே செய்யாம இருந்தா நான் சொல்ல வரல, என்ன இல்லாமல்லாம் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னே வச்சுக்கோங்க. ஆனா என்ன வந்து நம்மை ஓட்டணும்னு அவசியம் இல்லைங்கிற. ஈவன் கான்சியஸ்ல கூட நீங்க எண்ணத்தை ஓட்டணும்னு அவசியம் இல்லை. சப்கான்சியஸ்ல எப்படி ஆட்டோமேட்டிக்கா எண்ணம் ஓடுதோ அப்படியே உங்கள் கான்சியஸ்லயும் ஓடுற எண்ணத்தை நீங்க சாட்சியா நின்றுட்டு அழகா வேடிக்கை பார்க்க முடியும். இப்படி எவன் ஒருவன் எண்ணங்களுக்கு அதீதப்பட்டு எண்ணங்களை தாண்டி நின்று அந்த எண்ணங்களையே வந்து வேடிக்கை பார்ப்பது போல் பார்த்து கொண்டு அந்த எண்ணங்களால் ஏற்படுகின்ற அந்த அனுபவங்களை இவன் அனுபவிப்பவனாக இருக்கின்றானோ அவன் மனதை கடந்த நிலையில் அனுபவிக்கப்படுகின்ற பிரம்மானந்தத்தை அனுபவிக்கின்றான் என்று சொல்லக்கூடும் என்று நினைக்கின்றேன். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க.